அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள் இன்றைக்கி நம்ம திருக்குறளிலிருந்து முக்கியமான இருபத்தெட்டு வினாக்கள் டெஸ்ட் வீட்டில் பார்க்க போகிறோம் வாங்க வீடுக போகலாம் முதல் வினா திருக்குறள் என்பது டேஸ் ஆகும் திருக்குறள் என்பது டேஷ் ஆகும் இதற்கான சிறை விடை அடையெடுத்த ஆகு பெயர் அடுத்த வினா மாதின் இனிய உயிர்நிலை என்று உலகோரால் பாராட்டப்பெறும் நூல் எது இதற்கான செலவிடை ஆப்ஷன் பி திருக்குறள் மூன்றாவது வினா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என பொதுநெறி காட்டிய புலவர் யார் இதற்கான சிறைவிடை ஆப்ஷன் டி திருவள்ளுவர் நான்காவது வினா சுருங்க சொல்லி விலங்க வைப்பதில் வல்லவர் யார் இதற்கான செலவிடை ஆப்ஷன் ஏ திருவள்ளுவர் ஐந்தாவது வினா அறத்துப்பால் எத்தனை அதிகாரம் அறத்துப்பால் எத்தனை அதிகாரம் இதற்கான விடை ஆப்ஷன் பி முப்பத்தி எட்டு அதிகாரம் ஆறாதீங்கன்னா பொருட்பால் எத்தனை அதிகாரம் பொருட்பால் எத்தனை அதிகாரம் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி எழுபது அதிகாரம் ஏழாவது காமத்துப்பால் எத்தனை அதிகாரம் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இருபத்தஞ்சு அதிகாரம் எட்டாவது வல்லவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என கூறியவர் யார் இதற்கான சிறைய விடை ஆப்ஷன் ஏ பாரதியார் ஒன்பதாவதுனா வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்ற கூறியவர் யார் இதற்கான சினாய் விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன் பத்தாவது வினா அணுமை தொலைத்து ஏல்கடலை புகட்டி குறுக தரித்த குரல் என கூறியவர் யார் இதற்கான சினாய் விடை ஆப்ஷன் டி ஒவ்வையார் வினா திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் யார் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் யார் இதற்கான சிறைவிடை ஆப்ஷன் ஏ கே எம் பாலசுப்ரமணியம் வினா திருக்குறளுக்கு யாருடைய உரை மிகச் சிறந்தது திருக்குறளில் யாருடைய உரை மிகச் சிறந்தது இதற்கான சிறைய விடை ஆப்ஷன் பி பரி பதிமூணாவது பதிமூணாவது திருக்குறளை லத்தீனில் மொழிபெயர்த்தவர் யார் திருக்குறளை லத்தீனில் மொழிபெயர்த்தவர் யார் இதற்கான சிறை விடை ஆப்ஷன் டி வீரமாமுனிவர் பதினான்காவது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களுள் அதிக பாடல்களையும் அடிகளையும் கொண்ட நூல் எது இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருக்குறள் வினா திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது இதற்கான சரி ஆப்ஷன் பி குறிப்பறிதல் பதினாறாவது திருக்குறள் மூலத்தை முத முதலில் அச்சிட்டவர் யார் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தஞ்சை ஞான பிரகாசம் பதினேழாவது திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார் இதற்கான சரியான விடை ஆசினியை மனக்குடுவர் பதினெட்டாவது திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் இதற்கான போப் பத்தொன்பதாவது திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது இதற்கான சிறைய விடை ஆப்ஷன் டி ஏழு இடங்களில் இருபதாவதுனா ஏழு என்ற சொல் எத்தனை குரட்பாக்களில் எடுத்துள்ளப்பட்டுள்ளது இதற்கான நினைவிடை எட்டு குரட்பாக்களில் இருபத்தொராவினா நீரின் இன்றியமையை திருவள்ளுவர் எந்த தலைப்பில் பாடியுள்ளார் இதற்கான சிறை விடை ஆப்ஷன் சி வான் சிறப்பு இருபத்தி ரெண்டாவது இயற்கை வாழ்வில்லம் இயற்கை வாழ்வில்லம் எது இதற்கான சிறைய விடை ஆப்ஷன் பி திருக்குறள் அடுத்த வீடு புறந்துமை என்று கூறியவர் யார் இருபத்தி மூன்றாவது புறந்துமை என்று கூறியவர் யார் இதற்கான சிறைவிடை ஆப்ஷன் டி திருவள்ளுவர் இருபத்தி நாலாவதுனா மழை நீரும் மண்ணும் மழையும் அணிநிலர் காடும் உடையது அரண் இதற்கான சிறை விடை ஆப்ஷன் ஏ திருவள்ளுவர் இருபத்தி அஞ்சுனா ஜி போப் திருவள்ளுவரை டேஷ் என போற்றுகிறார் போப் திருவள்ளுவரை டேஷ் என போற்றுகிறார் இதற்கான சிறை விடை உலக புலவர் இருபத்தாறாவது பெரியார் மதிப்புமிக்க நூலாக கருதியது எது இதற்கான சிறைய விடை ஆப்ஷன் பி திருக்குறள் திருக்குறள் ஒரு வகுப்பா ஒரு இருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியா இருக்கோ அல்லது ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று அது மண்பதைக்கு உலக பொது என்றவர் யார் இதற்கான விடை தெரிவிக்க கடைசி யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவை போல் பூமிதண்ணில் யாங்கன்னு பிறந்ததில்லை என கூறியவர் யார் இதற்கான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார் நண்பர்களே இன்னைக்கு நம்ம திருக்குறள் இதட்டு முக்கிய வினாக்கள் பார்த்தோம் நீங்கள் எவ்வளோ மார்க்குனே கமெண்ட்ல சொல்லுங்கள் நன்றி வணக்கம் நாளை மட்டும் சந்திப்போம்